அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் நாலாவது வகை அவாமில்ல நாலாவது வகை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்த்துட்டோம். நீங்கள் முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அதனுடைய விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆலிமாக்களுக்காண்டி நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சவங்க பார்த்தாலும் ஓகே தான். என்ன இப்போ நாலாவது வகை என்ன பார்த்தோம்? இஸ்முக்கு மட்டும் நசப் செய்யக்கூடிய எழுத்துன்னு பார்த்தோம். அதில் என்னெல்லாம் அல்வாவு இல்லா யா யா ஹையா, அதே மாதிரி ஹ ஐ ஃபதகு பெற்ற அலிஃப் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ பாருங்கள், வாவுங்கிறது வந்து உடன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய வாவ். சரிங்களா? வாவ் என்ன அர்த்தத்துக்கெலாம் வரும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அத்துஃபுடைய அர்த்தத்தை தரும், உடன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய வாவ். அப்புறம் ஹாலுடைய அர்த்தத்தை தரும், அப்புறம் கசமுடைய அர்த்தத்தை தரும். ஹால்னா தெரியுங்களா? நிலைமை. கசம்னா சத்தியம். அப்புறம் இஸ்தினாஃபியா, இயற்கையிலே இருக்கிறத தொடர்ந்துச்சுன்னா தான் அது அத்துஃப். புதுசாக ஒரு விஷயத்தை நான் தொடர போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதான் இஸ்தினாஃபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாம் நம்பர் இல்லாவை பற்றி பார்க்க போகிறோம். இல்ல அவங்க ஜெய்தன் அப்படின்னு நசபுடைய நசபு வர்றதுக்காண்டி அதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வகையில் என்ன பார்த்தோம்? இல்லா யகாஃபிரு அப்படின்னு பார்த்தோம். ரஃபவுடைய நிலையில் பார்த்தோம். இங்கே வரும்போதே நம்ம வந்து விளக்கத்தை பார்த்துட்டோம். அந்த இல்லாவை இங்கே வச்சு பாருங்கள், புரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் கேளுங்க. சரிங்களா? இல்லாங்கிறது தவிர என்ற அர்த்தம், அப்படிதானம்மா? இல்லாங்கிறது என்னது? தவிர. இப்போ தவிர அப்படின்னு வரும்போது என்னென்ன அர்த்தத்தெல்லாம் தருதுன்னு பாருங்களேன். தவிரன் என்ன, எதெல்லாம் அந்த அர்த்தத்தை தருது? ஹாசா தவிரங்கிற அர்த்தத்தை தருது. அதே மாதிரி அதா தவிரங்கிற அர்த்தத்தை தரும். ஹலாவும் தவிரங்கிற அர்த்தத்தை தரும். அதே மாதிரி வந்து ஹத்தாவும் தவிரங்கிற அர்த்தத்தை தரும். இல்லை உட்படன்னு வந்திருக்குல, வரைன்னு வந்திருக்குல, ஹத்தாவும் என்ன செய்யும்? தவிரங்கிற அர்த்தத்தை தரும். அதே மாதிரி நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோவில் கூட நம்ம பார்த்தோம், லம்மாவும் தவிரங்கிற அர்த்தத்தை தரும் அப்படிங்கிறத பார்த்தோம். அது தாரிக்கில் நாலாவது ஆயத்தை நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. என்ன அதே மாதிரி வந்து வேற வந்து சிவ கைர அதெல்லாம் அந்த அர்த்தத்தை தரும் அப்படிங்கிறத பார்த்தோம். சிவ கைர அப்படின்னு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்கள் எடுத்து பாருங்கண்ணே. இப்போ வந்து சிவ, கைர, தூண இதெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு அடுத்து உள்ளது கண்டிப்பாக ஜர்ரு தான் செய்யும். ஆனால் இல்லை அப்படிங்கிறது வந்து முன்னாடி உள்ள ஆமில்களை பாருங்க, அதை பார்த்துட்டு அது அதுக்கு தோதுவாக இல்லாக்கு அடுத்து உள்ளதை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இயாராப்பு கொடுக்கலாம். இப்போ இந்த ஃபேலுக்கு இது மஃபுலா வந்ததுனால தான் இங்கே ஜெய்தன் வந்திருக்கு. சரிங்களா? லா இலாஹ இல்லல்லாஹு. இப்போ அதை எடுத்து பாருங்கள், அந்த லாவையும் இல்லாமல் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இலாஹ அப்படிங்கிறது முபததாவும் அல்லாஹு என்பது ஹபர்னு வரும். அதனால தான் இல்லல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்போ முன்னாடி உள்ள ஆமில்களுக்கு தோதுவாக தான் இந்த இல்லாக்கு அடுத்து வர்ற இஸ்முக்கு என்ன செய்வாங்க, இயாராப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து இப்போ யா பற்றி தான் பார்க்க போகிறோம். யா ஐயா இல்லை வந்து நிதாவுடைய எழுத்துண்டாலே யா ஐயா ஹையா ஐ இந்த அலீஃப் அப்படிங்கிறது தான். இந்த யா அப்படிங்கிறத அல்லாஹ் சுபானத்தாலே சுபஹான தலாவை பயன்படுத்தியிருக்கான். யா ஐயுகன் நாசு, யா ஐயுகல் மொமினு அப்படின்னு சொல்லி பயன்படுத்தியிருக்கான். அப்படிதானே? நான் நார்மலாக கூப்பிட்ற ஒரு மனிதனுக்கு யா ரஜலு, ஏன்னா யா ஐயுகன் நாசு அப்படின்னு யதார்த்தமாக கூப்பிடுறதுக்கு அது வரக்கூடிய ஒன்று. சரிங்களா? இப்போ யா பார்த்துட்டோமா யதார்த்த அழைப்புண்டு. இப்போ இந்த ஐயாங்கிறது எதுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அன்பா அழைக்கிறதுக்கு இந்த ஐயா என்ற வார்த்தை என்ன செய்ய வரும். ஜெய்துடைய மகனே வந்திருக்கா, ஜெய்துடைய மகனே. அப்போ அன்பா அழைப்பதற்காக இந்த ஐயா என்பது வரும். இந்த ஹயா என்பது எதுக்கு வரும்? உற்சாக அழைப்புக்கு. ஹயா நதுக, வாங்க நம்ம போய் ப படிப்போம், வாங்க நம்ம போட்டும், வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உற்சாக அழைப்புக்கு என்ன அம்ருடைய மகளே அப்படின்னு சொல்லிட்டு உற்சாக அழைப்புக்கு இது பயன்படுத்தப்படும். இது வந்து பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா வினைச்சொல் வாக்கியத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? வினைச்சொல் வாக்கியத்துக்கு வரும். நீங்கள் அதிகமாக என்ன செய்யலாம் சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஐ அப்படிங்கிறதும் நிதாவுடைய ஒரு ஹர்ஃபு தான். என்ன? நிதாவுடைய ஒரு ஹர்ஃபு தான். இதில் வந்து தே சேர்ப்பாங்க. சரிங்களா? சில நேரம் என்ன செய்வாங்க, இதில் வந்து தேயை வந்து சேர்ப்பாங்க. அதுக்கு அடுத்து ஏன் ஐயத்துகன் நப்சு முத்தும இன்னா அப்படின்னு வந்திருக்குல, யா ஐயுஹன் நபியு, அந்த மாதிரி இந்த ஐ வந்து என்ன செய்யுது, பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த அலீஃப், அலீஃபும் என்ன செய்யப்படுது, ஃபத்தகு பெற்ற அலீஃபும் அதுவும் நிதாக்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ ஒரு சட்டம், நிதாவுடைய ஹர்ஃபு சில நேரம் என்ன செய்யப்படும், போக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரப்பனா கஃபிர் லனா, எங்களுடைய இரட்சகனே அப்படி சொல்கிறோம். இந்த இடத்துல ஏன் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்கணும். அப்புறம் வந்து அல்லாஹும்ம, அதுக்கு என்ன என்னதான் அர்த்தம், யா அல்லாஹ் அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி இந்த நிதாவுடைய ஹர்ஃபு இருக்குல்ல, இதில் என்ன செய்வாங்க அப்படி சொல்லி சொன்னால் சில நேரம் தசகீர்காண்டி பயன்படுத்துவாங்க. யாபத்தி, இப்ராஹிம் நபி பயன்படுத்துவாங்களா, யாபத்தி என்னுடைய அருமை தந்தையே, லா தஅபுது ஷைத்தான, ஷைத்தானை நீங்கள் வணங்காதீங்க, லா தஅபுதி ஷைத்தான, ஷைத்தானை நீங்கள் வணங்க வேண்டாம் அப்படின்னு. அப்போ இது உங்களுக்கு தெரியுதா, இந்த சட்டம் என்ன அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா? இதுதான். இது ஆல்ரெடி நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, ஓரளவு முன்னாடி உள்ள இதுலையே நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க. இது போக எதுவும் தெரியலை அப்படி சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்கலாம். நான் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு நீங்கள் அனுப்பி விட்டதுக்கு நான் திரும்ப ரீப்ளை பண்ணோம்னா பெரும்பாலும் வராது, இது உண்மை. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.